எது மகிழ்ச்சி என்று நீ நினைக்கிறாயோ அது மாறு வேடம் போட்ட துன்பமாக கூட இருக்கலாம். எதையும் யாரையும் ஆராய்ந்து பார்க்காமல் அப்படியே நம்பிவிடாதே. உங்களை நோக்கி வரும் எதுவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களை விட்டு விலகிச் செல்லும் எதுவாக இருந்தாலும் அதை விட்டுவிடுங்கள். உங்களுக்கென்று இருந்தால் அது எப்படியும் உங்களை வந்தடையும். நம்பிக்கை ஒரு முறை உடைந்தால் அதை மீண்டும் உருவாக்குவது கடினம். உறவுகளிலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் நம்பிக்கை மிகவும் முக்கியம். நம்பிக்கையை இழக்காமல் இருக்க நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் இருங்கள். எந்த உரிமையும் இல்லாமல் யாரும் உங்கள் மீது கோபம் கொள்ள முடியாது. கோபங்கள் எல்லாம் இங்கு திமிராகத்தான் பார்க்கப்படுகிறதே தவிர அது அவர்களுடைய வேதனையின் வெளிப்பாடு என்பது யாருக்கும் புரிவதில்லை. கோபப்படுகிறார்கள் என்பதற்காக மட்டும் யாரையும் ஒதுக்கி விடாதீர்கள். அந்த கோபத்திற்கான காரணத்தை அறிந்து அதை சரி செய்ய முயற்சி செய்யுங்கள். எல்லாவற்றுக்கும் பிரிவு தீர்வாகாது. ஞாபகங்கள் ஒரு விசித்திரமானவை. நாம் தனியாக இருக்கும்போது நம்மை சுற்றி நிறைய பேர் இருப்பது போல் ஒரு நம்பிக்கையையும் தைரியத்தையும் தருகிறது. சில நேரங்களில் நம்மை சுற்றி நிறைய பேர் இருந்தாலும் நாம் தனிமையில் இருப்பது போல் உணர வைக்கிறது. நாம் சந்தோஷமாக இருப்பதற்கு நாம் நேசிக்கிறவர்கள் நம் கூடவே இருக்க வேண்டும் என்று அவசியமில்லை. அவர்களின் ஞாபகங்கள் நம் மனதில் இருந்தாலே போதும். உன்னை குறை கூறும் பலருக்கு உத்தமனாய் இருக்க முயற்சிப்பதை விட உன்னை நம்பும் ஒரு சிலருக்கு உண்மையாய் இருக்க முயற்சி செய். குறை சொல்பவர்கள் நீ எதை செய்தாலும் குறை சொல்லிக் கொண்டேதான் இருப்பார்கள். உன்னை நம்பியிருப்பவர்கள் உன்னிடம் இருக்கும் குறைகளை பெரிதுபடுத்த மாட்டார்கள். யாரையும் கட்டுப்படுத்த நினைக்காதீர்கள். நீங்கள் கட்டுப்படுத்த நினைக்கும் எதுவும் உங்களோடு சேர்ந்திருக்க விரும்பாது. உறவு என்பது ஒருவரை ஒருவர் இணைப்பதாக இருக்க வேண்டுமே தவிர ஒருவரையொருவர் கட்டுப்படுத்துவதாக இருக்கக்கூடாது. ஊருக்கே உத்தமனாக இருந்தாலும் அவனால் பாதிக்கப்பட்டவன் ஊமையாக இருக்கின்ற வரைதான் அவன் நல்லவன். நல்லவர்கள் என்று இங்கே யாரும் இல்லை. குறைகளோடு ஏற்றுக்கொள்வதில்தான் இருக்கிறது வாழ்க்கையின் மகிழ்ச்சி. நேசிப்பதற்கு ஒரே ஒரு காரணம் போதுமானதாக இருக்கிறது. ஆனால் பிரிவதற்கு ஆயிரம் ஆயிரம் காரணங்கள் உருவாகி விடுகிறது. அதையும் கடந்து நேசிப்பதில்தான் இருக்கிறது உண்மையான அன்பின் ஆழம். வாழ்க்கையில் இந்த ஒரு தவறை மட்டும் எந்த சூழலிலும் செய்து விடாதீர்கள். யாரை நம்பியும் யாரையும் யாருக்காகவும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். இறுதியில் அவர்கள் ஒன்று கூடிவிடுவார்கள். உங்களை குற்றவாளியாக நிறுத்தி வேடிக்கை பார்ப்பார்கள்.
ஒரு குருடனுக்கு பார்வை வந்துவிட்டால் அவன் முதலில் தூக்கி எறிவது இவ்வளவு நாள் அவனோடு இருந்த அவனது கைத்தடியைத்தான். அதுபோலத்தான் சில போலி உறவுகளும் நம்மிடம் அவர்களுக்கான தேவை முடிந்தவுடன் தூக்கி எறிந்து விடுகிறார்கள். நம்மை தூக்கி எறிந்துவிட்டு போகிறவர்கள் எதை பற்றியும் நினைத்து கவலைப்படுவதில்லை. பிறகு நீங்கள் மட்டும் ஏன் அனைத்தையும் நினைத்து கவலைப்பட வேண்டும்? உங்களுடைய மகிழ்ச்சிக்கு நீங்களே முழு பொறுப்பு. மற்றவர்கள் உங்களை மகிழ்விக்க வேண்டும் என்று எதிர்பார்த்தாலோ அல்லது உங்களுடைய மகிழ்ச்சி மற்றவர்களை சார்ந்திருந்தாலோ உங்களுக்கு ஏமாற்றம்தான் மிஞ்சும். எப்போதும் எதையும் யாரிடமும் எதிர்பார்க்காதீர்கள். எதிர்பார்ப்புகள் எப்போதும் ஏமாற்றத்தை மட்டுமே தரும். யார் உங்களை நேசித்தாலும் யார் உங்களை வெறுத்தாலும் உங்களை அது எந்த விதத்திலும் பாதிக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். ஏனெனில் நேசிப்பதும் வெறுப்பதும் அவர்கள் பிரச்சனை, உங்களுடையதல்ல. உண்மையாகவே அன்பு வைக்கும் உறவை ஏமாற்றுபவர்கள் எவராக இருந்தாலும் ஒரு பொய்யான உறவிடம் நிச்சயமாக தன் அழிவை சந்திப்பார்கள். கர்மா தன் கடமையை செய்யாமல் விடாது. வாழ்க்கையில் சந்தோஷம் வேண்டுமானால் உன்னை நேசி. சந்தோஷமே வாழ்க்கையாக வேண்டுமென்றால் உன்னை நேசிப்பவரை உண்மையாக நேசி. பரிதாபத்தில் ஏற்படும் அக்கறைகள் நீண்ட நாட்கள் நிலைப்பதில்லை. பரிதாபப்பட்டு உங்களிடம் பழகும் உறவுகளிடம் ஆழமாக பழகிவிடாதீர்கள். பிறகு அவர்களின் பிரிவு உங்களை மேலும் பரிதாபத்திற்குரியவராய் மாற்றிவிடும். எவ்வளவு நெருங்கிய உறவாக இருந்தாலும் நம்முடைய பலவீனங்களை மட்டும் அவர்களிடம் வெளிப்படுத்தவே கூடாது. நேரம் வந்தால் அவர்களும் நமக்கு எதிரியாக மாறக்கூடும். சிலருக்கு நாம் மகிழ்ச்சியாக இருக்கிறோம் என்பது தெரியக்கூடாது. சிலருக்கு நாம் மகிழ்ச்சியாக இல்லை என்பதும் தெரியக்கூடாது. ஒரு சிலருக்கு நாம் இருக்கிறோம் என்பதே தெரியக்கூடாது. சில உறவுகள் தந்த காயங்களுக்கு மருந்தை தேடுகிறேன் என்று மற்றொரு உறவை தேடிச் செல்லாதீர்கள். மருந்தால் சரியாகாத சில காயங்கள் கூட மறந்தால் சரியாகும். ஆம், மறதிதான் அனைத்து மனக்காயங்களுக்கான மாமருந்து. அதிகமாக நம்பிக்கை வைத்தவர்களே நம்மை ஏமாற்றிவிட்டார்களே, யாரை அதிகமாக நம்பினோமோ அவர்களே நமக்கு துரோகம் செய்துவிட்டார்களே என்று அதையே நினைத்து வருந்திக் கொண்டிருக்காதீர்கள். யாரோ ஒருவர் தரும் ஏமாற்றமும், யாரோ ஒருவர் செய்யும் துரோகமும், யாரோ ஒருவர் தந்த அவமானமும், யாரோ ஒருவரின் விலகலும் தான் நாம் இன்னும் நன்றாக வாழ வேண்டும் என்ற உந்துதலையும் வைராகியத்தையும் கொடுக்கிறது. உங்களை எதிர்த்து நிற்கிறவர்கள் எல்லோரும் உங்களுக்கு எதிரிகளும் இல்லை. உங்களை சுற்றி எப்போதும் உங்களுடன் இருப்பவர்கள் எல்லோரும் உங்களுடைய உறவுகளும் இல்லை. காலமும் சில சூழ்நிலைகளும் உணர்த்தும் யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று.
உளமாற யாரையும் ஏமாற்றாதீர்கள். அதோடு நீங்களும் ஏமாறாமல் இருப்பதற்கான அறிவையும் வளர்த்து கொள்ளுங்கள். காரணம், தீதும் நன்றும் பிறர் தந்து வருவதில்லை. உங்களோடு கடைசி வரை வரப்போகும் உறவுகளுக்குள் ஒளிவு மறைவு இல்லாமல் இருக்க பழகிக் கொள்ளுங்கள். ஒரு முறை பொய் சொல்லி அது பொய் என்று அவர்களுக்கு தெரிந்துவிட்டால் பிறகு நீங்கள் சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் உரசி பார்க்கப்படும் என்பதை மறந்துவிடாதீர்கள். நீ ஒதுக்கப்படும் இடங்களில் நிமிர்ந்து நில். நீ புகழப்படும் இடங்களில் அடக்கமாய் நில். நீ விமர்சிக்கப்படும் இடங்களில் மௌனமாய் இரு. நீ நேசிக்கப்படும் இடங்களில் அன்புடன் இரு. இந்த உலகமே உனக்கு வசப்படும். உங்கள் கவலைகளையும் பலவீனங்களையும் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். ஏனென்றால் அவற்றை உங்களுக்கு எதிரான ஆயுதமாக எப்போது கையில் எடுப்பார்கள் என்று அவர்களுக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. உங்களோடு இருக்கும் உண்மையான உறவுகளை எப்போதும் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். வாழ்க்கையின் அழகு என்பது நீங்கள் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள் என்பதில் இல்லை, உங்களால் மற்றவர்கள் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்பதில்தான் இருக்கிறது. உங்களை ஏமாற்றுவதாய் நினைத்துக் கொண்டிருப்பவர்கள் முன் நீங்களும் ஏமாறுவதாய் நடித்துக்கொண்டே கடந்து சென்று விடுங்கள். அவர்களிடம் உங்களை நிரூபித்து ஒன்றும் மாறப்போவதில்லை. வலிகளுக்கு ஆறுதலை தேடாதீர்கள், வலியை தராத அன்பை தேடுங்கள். அதுதான் அனைத்து வலிகளுக்குமான உண்மையான ஆறுதல். சிலரிடம் அனைத்தையும் சகித்துக் கொண்டே சென்றால் உங்களுக்கான மரியாதை கிடைக்காமலே போய்விடும். பேச வேண்டிய இடங்களில் கட்டாயம் பேசிவிடுங்கள். உங்களுக்கான மரியாதை உங்களை தேடி வரும். இந்த உலகிற்கு நாம் எதை கொடுக்கிறோமோ அது முதலில் நமக்கு நாமே கொடுப்பதிலிருந்துதான் தொடங்குகிறது. நீங்கள் உண்மையான அன்பான உறவை எதிர்பார்க்கிறீர்கள் என்றால் அந்த அன்பை முதலில் உங்களுக்கு நீங்களே கொடுத்து கொள்ளுங்கள். பிறகு நீங்கள் எதிர்பார்ப்பது உங்களை தேடி வரும். கிடைத்தது ஒரு நாள் தொலைந்து போகலாம், பிடித்தது ஒரு நாள் வெறுத்தும் போகலாம். நிரந்தரம் என்று எதுவும் இல்லை இந்த உலகில். அடுத்த நிமிடம் நிச்சயமில்லாத இந்த வாழ்க்கையில் முடிந்த வரையில் யாரையும் காயப்படுத்தாமல் வாழ பழகிக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பது துன்பத்தை உண்டாக்குகிறது, ஏற்றுக்கொள்வது மகிழ்ச்சியை உண்டாக்குகிறது. ஒரு விஷயம் இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று அதிகமாக எதிர்பார்த்தால் அது நடக்காத போது ஏமாற்றமும் துன்பமும் உண்டாகும். சில விஷயங்களை அவை எப்படி இருக்கின்றதோ அப்படியே ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து சிறந்ததை உருவாக்க முயற்சிக்கும் போது கிடைப்பதுதான் உண்மையான மகிழ்ச்சி. அழகான நினைவுகள் இதயத்தில் இருக்கும் வரை எந்த உறவுக்கும் பிரிவு என்பதே இல்லை. அதிகாலை உதிக்கும் சூரியன் போல வாழ்க்கை எப்போதும் பிரகாசமாகவே இருக்கும்.
வாழ்க்கை ஒரு பந்தயம் அல்ல, அது ஒரு பயணம். ஒவ்வொரு அடியையும் அனுபவிக்க பழகிக் கொள்ளுங்கள். வாழ்க்கையை ஒரு போட்டியைப் போல பார்க்காமல் ஒவ்வொரு அனுபவத்தையும் கற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக பயணம் செய்யுங்கள். அவசரம் இல்லாமல் நிகழ்காலத்தை அனுபவித்து வாழுங்கள். நாம் மாறிவிட்டோம் என்று சிலர் சொல்கிறார்கள். அவர்களிடம் இருக்கும் சில விஷயங்கள்தான் நம்மை மாற்றிவிட்டது என்று அவர்கள் உணர்வதே இல்லை. பெரும்பாலான மனிதர்கள் நல்ல நேரங்களில் நன்றியுள்ள நாயாகவும், கெட்ட நேரங்களில் தந்திரமான நரியாகவும், சில நேரங்களில் பூனையாகவும், சில நேரங்களில் புலியாகவும், எப்போதாவது சிங்கமாகவும், வெகு சில நேரங்களில் யானையாகவும், அடிக்கடி பாம்பாகவும், தேவைப்படும் போது தேலாகவும், மிக மிக அரிதாக தெளிவு பெறும்போது மட்டும் மனிதனாகவும் இருக்கிறார்கள். ஒவ்வொருவருக்குள்ளும் இத்தனை குணங்கள் மறைந்திருப்பதை மறந்துவிட்டு எல்லோரும் மனிதர்கள் என்றே நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். சிலரின் அன்பை போல் சிறந்த மருந்தும் இல்லை, சிலரின் நிராகரிப்பை போல் பெரிய தண்டனையும் இல்லை. உங்களுக்கு சிலர் மருந்தை தருகிறார்களா அல்லது தண்டனையை தருகிறார்களா என்பதில் நீங்கள் தெளிவாக இருங்கள். இல்லை என்றால் மருந்தாக இருப்பேன் என்று சொல்லிவிட்டு இருக்கும் காயத்தையும் இன்னும் ஆழமாக்கிவிட்டு போய்விடுவார்கள். எதுவுமே நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் சிலர் தரும் காயங்களை நினைத்து கலங்காதீர்கள். எல்லாம் ஒரு நாள் கடந்து போகும் என்பதை ஏற்றுக்கொள்ள கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் அதுதான் நிதர்சனமான உண்மை. வாழ்வில் பக்குவம் அடைந்த ஒருவரை யாராலும் எந்த விதத்திலும் காயப்படுத்த முடியாது. பக்குவம் இல்லாதவர்கள்தான் எல்லோராலும் பந்தாடப்படுவார்கள். வாழ்க்கைக்கான பக்குவத்தை மட்டும் கொஞ்சம் பக்குவமாக கற்றுக்கொள்ளுங்கள். இல்லை என்றால் பிறரால் ஏற்படும் துன்பமே உங்களுக்கு தொடர்கதையாகிவிடும். உங்கள் ஆசைகள் அனைத்தையும் கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்கள். ஏனென்றால் உங்கள் வாழ்வில் வரப்போகும் துன்பங்கள் அனைத்திற்கும் உங்களின் ஆசைகள்தான் காரணமாக இருக்கப் போகிறது. உண்மையான அன்பு என்பது வேறொன்றும் இல்லை. எப்போது மற்றவர்களின் மகிழ்ச்சியானது உங்களின் சொந்த மகிழ்ச்சியை விட முக்கியமானதாக தோன்றுகிறதோ அதுவே உண்மையான அன்பு. மற்றவர்கள் சந்தோஷத்தை பார்த்து தானும் சந்தோஷப்படுபவர்கள்தான் இந்த உலகில் மிகவும் அழகானவர்கள். அப்படிப்பட்டவர்கள்தான் நிம்மதியான அமைதியான ஒரு வாழ்வை வாழ்கிறார்கள். நம்பியவர்களுக்கு உதவியாக இல்லை என்றாலும் பரவாயில்லை, ஒருபோதும் அவர்களுக்கு துரோகியாக மட்டும் மாறிவிடாதீர்கள். அதன் பிறகு உங்கள் வாழ்க்கை ஒவ்வொரு நொடியும் நிம்மதியில்லாமல் தான் நகரும். வலியை தாங்கிக் கொள்வதும் வலியில் சிரிப்பதும் வலியை கொடுத்தவரை நேசிப்பதும் சிலருக்கு புதிதல்ல, அது அவர்களுக்கு பழகிப்போன ஒன்றுதான். சில வலிமை மிக்க மனிதர்கள் எளிய மனிதர்களை அழித்து வாழ்கிறார்கள். ஆனால் அந்த வலிமை மிக்க மனிதர்களின் சந்தோஷம் நீண்ட நாட்கள் நிலைத்திருக்காது என்பதுதான் உண்மை. ஏனென்றால் அவர்களை விட வலிமை மிகுந்தவர்கள் அவர்களை அழிக்க ஆயத்தமாகி விடுவார்கள்.
மற்றவர்கள் உங்கள் மீது வீணாக பழி சுமத்தும் போது உங்களிடம் எந்த தவறும் இல்லை என்றால் கட்டாயம் எதிர்த்து பேசுங்கள். இல்லை என்றால் உங்கள் பக்கமும் ஒரு நியாயம் இருக்கும் என்பதை யாரும் நினைத்து கூட பார்க்க மாட்டார்கள். நம் மகிழ்ச்சியை மற்றவர்களிடம் கொடுத்துவிட்டு நிம்மதியற்ற வாழ்வை நமக்கு நாமேதான் உருவாக்கிக் கொள்கிறோம். எதை இழந்தாலும் சில உறவுகளிடம் உங்கள் மகிழ்ச்சியை மட்டும் இழந்து விடாதீர்கள். அதிகம் உண்ணக்கூடாது, அதிகம் கவலைப்படக்கூடாது. எது நடந்தாலும் நன்மைக்கே என்று மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இவை மூன்றும் தான் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வதற்கான ரகசியங்கள். நாம் நினைத்தது அனைத்தும் நினைத்தபடியே நடப்பது இறைவன் அருள். சில நேரங்களில் நினைத்தது நடக்காததும் இறைவனின் அருள்தான். எல்லாம் அவன் செயல் எனும்போது இதுவும் அவன் செயலாகத்தான் இருக்கும். இதை எல்லோரும் உணர்ந்து கொள்வதில்லை. உணர்ந்தவர்கள் இறைவனிடம் கோபம் கொள்வதில்லை. இதை உணர்ந்து கொள்ளும் பக்குவம் மட்டும் வந்துவிட்டால் எல்லோருடைய வாழ்க்கையும் மிக அழகாக மாறிவிடும். தன்னிடம் குறைகள் நிறைய வைத்திருக்கும் பலரும் கோபப்படுவதில்லை. ஆனால் எதற்கெடுத்தாலும் கோபப்படும் பலருக்கும் குறைகளே இல்லாவிட்டாலும் அவர்களின் கோபமே பெரிய குறையாகிவிடுகிறது. ஒருவன் எப்போதும் வீரனாக இருந்துவிட முடியாது. ஆனால் ஒருவன் எப்போதும் மனிதனாக இருக்க முடியும். உங்களுக்குள் மனிதாபிமானம் எப்போதும் உயிரோடு இருக்கட்டும். உன்னை யாருக்கும் பிடிக்கவில்லையே என்று கவலைப்படுவதற்கு நீ ஒன்றும் சந்தையில் விற்கும் பொம்மை அல்ல. உன்னை உனக்கு பிடித்தால் போதும். உன்னை யாருக்கும் பிடிக்க வேண்டும் என்று எந்த அவசியமும் இல்லை. நீ எப்போதும் நீயாகவே இரு. அழகை மட்டுமே நேசித்தால் அறிவை இழந்து விடுவாய். பணத்தை மட்டுமே நேசித்தால் பாசத்தை இழந்து விடுவாய். குணத்தை மட்டுமே நேசித்தால்தான் நீ எல்லோர் இதயத்திலும் கோபுரமாக உயர்ந்து நிற்பாய். கடவுள் நிலையிலிருந்து வீழ்ச்சி அடைந்தவர்கள்தான் சாதாரண மனிதர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கடவுள் நிலைக்கு உயர்வான வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள்தான் இறந்த பிறகும் இன்னும் எல்லோர் இதயத்திலும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். உனக்கு எதிரானவர்களை குழப்பத்தில் ஆழ்த்தும் மிக வலுவான ஆயுதம் உன் மௌனமும் பொறுமையும் தான். இதை தவிர்த்து வேறு எந்த ஆயுதத்தை நீ பயன்படுத்தினாலும் வலிகளும் காயங்களும் உனக்குத்தான் என்பதை மறந்துவிட வேண்டாம். மரத்தில் பழங்கள் இருந்தால்தான் பறவைகள் தேடி வரும். நம் கையில் பணமும் செல்வாக்கும் இருந்தால்தான் நம்மையும் தேடி சில உறவுகள் வரும். இதுதான் யதார்த்தமான உண்மை. எல்லா ஆசைகளுக்கும் இடம் கொடுத்து விடாதீர்கள். உங்களுக்குள் தோன்றும் சில வீணான ஆசைகள் உங்களை மரணத்திலேயே கொண்டு போய் சேர்க்கும் என்பதை மறந்துவிட வேண்டாம். சிலர் நமக்கு உண்மையாகவே அன்பை தருகிறார்கள் என்று சுலபமாக நம்பிவிடாதீர்கள். வாழ்க்கையில் அன்பை தருகிறவர்கள் குறைவு, அனுபவத்தை தருபவர்கள்தான் மிகவும் அதிகம்.
எல்லோருக்குள்ளும் ஒரு சிறு குழந்தை இருக்கிறது. நமக்கு அன்பானவர்கள் சிரித்தபடி கைகளை விரித்தால் அது அவர்களிடம் ஓடி வந்து தாவிக்கொள்ளும். நல்ல நேரம் கெட்ட நேரம் என்றெல்லாம் ஏதும் இல்லை. அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்காத எல்லா நேரமும் நல்ல நேரம்தான். 1000 உறவுகள் உன்னை சுற்றி இருந்தாலும் உன்னை நீ நேசிக்கவில்லை என்றால், உன் அன்பை நீ உணரவில்லை என்றால் உன் மனம் எதிலும் நிறைவடையாது. அன்பின் அளவற்ற சக்தியில் நம்பிக்கை வையுங்கள். பொன், பொருள், புகழ் இவை அனைத்தும் உண்மையான அன்பை காட்டிலும் மேலானதல்ல. பிறப்பு முதல் இறப்பு வரை தன்னை தானே சரி செய்து கொண்டு இயங்கும் வல்லமையோடு இருக்கிறது மனிதனின் உடல். ஆனால் அதனையும் கெடுத்து தன்னையும் கெடுத்துக் கொள்ளும் நிலையில் இருப்பதுதான் நம் ஒவ்வொருவரின் மனம். உங்கள் மனதை எப்போதும் யாரும் கெடுத்து விடாதபடி பார்த்துக் கொள்வதே எல்லாவற்றையும் விட சிறந்தது. இருக்கும் வரை எல்லோருக்கும் நன்மையை செய்து வாழ பழகுங்கள். நீங்கள் இறந்த பின்பு உங்கள் உடல் மட்டும்தான் போகும். உங்கள் உயிர் நீங்கள் செய்த நன்மையில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கும். எந்த கையை குலுக்கிவிட்டு நகர வேண்டும் என்பதும் எந்த கையுடன் பிணைத்து கொண்டு வாழ வேண்டும் என்பதையும் கற்றுக்கொண்டாலே போதும், வாழ்க்கை எளிதாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். நாம் யாரையாவது தனது எதிரி என்று நினைத்துவிட்டால் நமது இதயத்தில் இருக்கும் நம் நலன் விரும்பும் நபர்களை விட நம் மூளையின் அதிக இடத்தை நமது எதிரிகள்தான் அதிகம் ஆக்கிரமித்துக் கொள்கிறார்கள். எதிரிகளை உருவாக்கி ஒருபோதும் உங்கள் மூளையை நீங்களே சேதப்படுத்தாதீர்கள். உங்கள் இதயத்தினை மேம்படுத்துங்கள். இன்று முதல் ஒவ்வொருவரையும் தனக்கு பிடித்தமானவர்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். முட்கள் நிறைந்த கூட்டிலும் பறவை மகிழ்ச்சியாக வாழ்கிறது. மாளிகையிலும் மனிதன் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறான். எதிலும் திருப்தி அடையாத மனம் எது கிடைத்தாலும் அதில் மகிழ்ச்சி அடைவதில்லை. கிடைப்பதை ஏற்றுக்கொண்டு திருப்தி அடையும் மனம்தான் எல்லாவற்றிலும் மகிழ்ச்சியை காண்கிறது. நீங்கள் அதிகாரம் செலுத்தும் இடத்தில் இருந்தாலும் எல்லோரிடமும் அன்பாய் பேசி பழகுங்கள். அதிகாரத்திமிர் உங்களை நிம்மதியாக வாழ விடாது. அன்பு, பாசம், கனிவு உங்களை சாக விடாது. அதிகார போதையில் வாழ்ந்தவர்களை விட வீழ்ந்தவர்கள்தான் இங்கு அதிகம். விருப்பம் இருந்தால் 1000 வழிகள், விருப்பம் இல்லை என்றால் 1000 காரணங்கள். இதுவே பெரும்பாலான மனிதர்களின் இயல்பு. கொடுக்கவோ பெறவோ அது பொருள் இல்லை. சொல்லவோ கேட்கவோ அது வார்த்தையும் இல்லை. வேண்டவும் மறுக்கவும் அது வரமும் இல்லை. ஈட்டவும் இழக்கவும் அது செல்வமும் இல்லை. எது நடந்தாலும் ஆழமான புரிதலோடு கூடவே இருப்பதுதான் உண்மையான அன்பு. நம் கண்களில் வழியும் ஒரு துளி கண்ணீரை துடைப்பது மட்டும் உண்மையான உறவு அல்ல. மறு துளி வராமல் தடுப்பதுதான் உண்மையான உறவு.
சந்தோஷமும் உழைப்பும் தான் நம்முடைய ஆயுளை இன்னும் அதிகமாக்குகிறது. உழைப்பதற்காக ஒருபோதும் தயங்காதே. நீ மகிழ்ச்சியாக இருப்பதை விரும்பாதவர்களோடு ஒரு நொடி கூட சேர்ந்திருக்காதே. நீங்கள் இறந்த பிறகு உங்களை எல்லோரும் எவ்வளவு வேகமாக மறந்து விடுவார்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொண்டால் உங்களோடு இருக்கும் மனிதர்களை நீங்கள் திருப்திப்படுத்த முயல்வதை நிறுத்திவிட்டு இன்றிலிருந்து இறைவனை திருப்திப்படுத்த முயற்சி செய்வீர்கள். கடவுள் வாழ்வதும் இயங்குவதும் இருப்பதும் உங்களுக்குள் தான். உங்களை நீங்கள் உணருங்கள். அப்போதுதான் நிறைவும் நிம்மதியும் உங்கள் மனதை சூழ்ந்து கொள்ளும்.